விறுவிறுப்பிற்கு பஞ்சமில்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கும் மகாநதி சீரியல். விஜய்க்காக காவேரியிடம் தூது போக போகும் நவீன். சந்தேகத்தில் யமுனா சாரதா எடுக்கப் போகும் அதிரடி முடிவை பார்க்கலாமா? காவேரி தன்னுடைய மனதிற்கு வந்த காதலை வெளிப்படுத்தாமல் அமைதியாக நின்றுவிட்டார். கடைசியில் யமுனா சொன்ன உண்மையால் காவேரியின் அம்மா ஆத்திரமடைந்து காவேரியை கூட்டிட்டு போய்விட்டார். ஆனாலும் காவேரி மற்றும் விஜய் இருவருமே மனசார காதலித்து வருவதால் ஒருவரை ஒருவர் நினைத்து வாடி வருகிறார்கள். அத்துடன் எப்படியாவது காவேரியுடன் பேசி காவேரி குடும்பத்தை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக விஜய் முயற்சிக்கு மேல் முயற்சி எடுத்து வருகிறார். இதற்கிடையில் தான் இருவரையும் மனசையும் மற்றவர்கள் யாரும் புரிந்து கொள்ளாமல் ஒப்பந்த கல்யாணத்தை போட்டதை வைத்தே சொல்லி காவேரி மற்றும் விஜயை காயப்படுத்தி வருகிறார்கள். அதிலும் காவேரி அம்மா சாரதா மற்றும் யமுனா இருவருமே விஜய் ஏதோ ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டதாக நினைத்து காவேரியிடமிருந்து நிரந்தரமாக பிரிக்க விட வேண்டும். கண்டிப்பாக காவேரி விஜயிடமிருந்து நிரந்தரமாக வர வேண்டும். ஆனால் நவீன் மட்டுமே காவேரி வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அந்த வகையில் தான் விஜய் மனசை புரிந்து கொண்டு காவேரிக்காக நவீன் தூது போகிறார். அதாவது காவேரியிடம் விஜயுடன் சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன் என்றும் சொல்கிறார். தற்போது நடக்கின்ற பிரச்சனை எல்லாம் நானும் ஒரு விதத்தில் காரணம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு காவேரி ஒப்பந்த கல்யாணத்தை பற்றி நீங்கள் சொல்லாமல் இருந்திருந்தாலும் விஜய் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வைக்கத்தான் ரெடியாகத்தான் இருந்தார் என நவீனிடம் காவேரி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படியாகத்தான் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது இடையில் சாரதாவும் யமுனாவும் பார்க்கிறார்கள். யமுனாவிற்கு ஒரே பச்சோந்தி மாதிரி நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருப்பார். யமுனாவை நம்பி காவேரி குடும்பம் இங்கே வந்து அசிங்கப்படாமல் இருக்க வேண்டும். ஆனால் சாரதா எல்லாத்தையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு போக போகிறார். மேலும் நவீன் காவேரி வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக விஜயிடம் காவேரியை சேர்த்து வைக்கப் போகிறாரா? என்ன மாதிரி திருப்பம் நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.